ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். ஒரு டிகிரி படிக்க வீட்டுல இருந்தே சிஸ்டம் ஒர்க் பண்ணான். காலேஜில் உள்ள பசங்க எல்லாம் எல்லாம் சேர்ந்து ட்விஸ்ட் பண்ணி அந்த வேலையை விட்டுட்டான்.
இந்த ஜென்ரேஷனில் இருக்கக்கூடியவங்க வந்து பிக்கஸ்ட் மிஸ்டேக் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நிலைமைக்கு போயிட்டு ஆனால் சரியில்லாத ஃப்ரெண்ட்ஸோட பழகி இருக்கு, ஏன் இந்த மாதிரி ஒர்க்கெலாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மனசு திருப்பதுனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தான் பார்த்து இருக்க ஒர்க்கை விட்டுவிட்டு வந்துடுறாங்க. அதனால் அவங்க அப்பா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனியில் வந்துட்டு 2 வருஷமாக ஒர்க் பண்ணால் அவனை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸெல்லாம் சேர்ந்து ஏதோ பேசி அந்த வேலையை விட்டுட்டான். இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவருடைய மன கஷ்டங்களையும் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கணும். நம்ம இஷ்டம் அப்படின்றத நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதே நிலமை உன் ஃப்ரெண்ட்ஸு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் இந்நேரம் அந்த வேலையில் நீ இருந்திருப்ப. இன்றைக்கி உங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் மரியாதை இருந்திருக்கும். ஏன்னா 20 வருஷமாக ஹோட்டலில் வேலை பார்த்த ஒரு மனுஷன் தன்னோட பையன் வந்து இந்த நிலமையில இருக்கான் அப்படின்ற சொல்கிறது தான் அவருக்கு வந்து கெத்தாக இருக்குமே தவிர, அவரும் ஹோட்டலில் வேலை பார்த்தவர், நீனும் ஒரு ஹோட்டலில் முதலாளியாக இருக்கிறதுல என்ன அவ்வளோ பெரிய விஷயம்? அது ஊரில் உள்ளவங்க என்ன 4 பேர் 4 விதமாக தான் பேசுவாங்க. அவர் ஹோட்டலில் வேலை பார்த்தாரு, அப்படியே அவன் பையனையும் ஹோட்டல் ஓனர் ஆக்கிட்டார் அப்படின்னு அது வந்து ஒரு கெத்தாக தெரியாது மற்றவனுக்கு, பார்த்துக்குங்க. அப்போ நீ படித்த படிப்பை ஒரு பெரிய நிலமையில போய்ட்டு நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு கெத்தாக இருக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியறதில்ல. அவன் இஷ்டம் நம்ம இஷ்டம் அப்படின்றத மட்டுமே நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். 4 பேருக்கு முன்னாடி ஒரு கௌரவங்களை வந்து அவர் வந்து அனுபவிக்கணும் அப்படின்றது வந்து யாருக்குமே வந்துட்டு தன்னுடைய ஃபாதர்கள் தனக்காக வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடிய அந்த விஷயங்களை யாருமே புரிஞ்சுக்கிறதில்ல. நம்ம வந்துட்டு இஷ்டத்துக்கு இருந்துருவோம் அப்படின்னா அவர் ஏன் இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு அவர் வந்து வாழ்க்கையில் வந்து உன்னை படிக்க வைக்கணும் அப்படின்றது தெரியல. இந்த நீ வந்து கடைசியில் ஹோட்டல் வைக்கிறதுக்கு அவனை இன்ஜினியர் படிக்க வச்சு இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்க வச்சு திருப்பி அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட ஒரு விஷயத்தினால நீ வந்து அந்த வேலையை விட்டுட்டு வந்து திருப்பி நீ ஹோட்டல் வைக்கணும்னு என்ன இருக்குது? அதனால் அவருடைய மனசுகள் எவ்வளோ பாதிக்கப்படும் அப்படின்றது யாருக்குமே இன்றைக்கி புரிஞ்சிக்க முடியல.